வணக்கம் மக்களே, விஜி சித்து அண்ணனை தெரியாதவங்க தமிழகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஃபேமஸ்ஸு. அவருடைய நண்பரான ஹர்ஷத் அவர்களும் பயங்கரமான ஃபேமஸ். தன்னுடைய கடந்த கால மொட்டை மாடி பார்ட்டியில் முதல் முதலாக இன்வைட் பண்ணவர்பட்டவர் தான் ஆர்ஜே பாலாஜின்னே சொல்லலாம். ஆர்ஜே பாலாஜி தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா வந்து, தம்பி உன்னை படத்துக்கு கூப்பிடுவாங்க, உன்னுடைய ஃபெமிலியர் யூஸ் பண்ணி உன்னை படத்துக்கு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே அப்பாடா கிடச்சிருச்சு அப்படின்னு உடனே போயிட வேண்டாம். உனக்கான ரோல் உனக்காக வரும் வரை நீ காத்திருக்கவும், அது வரைக்கும் என்ன மாதிரியான ரோல் வந்தாலும் நீ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்ஜே பாலாஜி சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, ஆர்ஜே பாலாஜியும் தன்னுடைய முதல் கட்ட படங்களில் வந்து தன்னுடைய ஃபேமுக்காக சில படங்கள் வந்தது, அது ஒரு சைடு ஆக்டராக பயன்படுத்திக்கிட்டாங்க என்ன. அடுத்தது ஒரு அஞ்சு படம் நடித்தேன், பத்து படம் நடித்தேன், அதுக்கப்புறம் என்னை ஓரங்கட்டிட்டாங்க. ஸோ அந்த தப்பை நீயும்
பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி விஜே சித்து அவர்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ணி வந்த விஜே சித்து அவர்கள் ரொம்ப பொறுமை காத்து தன்னுடைய யூடியூப்ல மட்டும் ஒரு ஸ்டாராக இருந்தார். தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் ஸ்டாராகவும் விளங்கி வந்தார். அவருடைய வீடியோ போட்டால் பல மில்லியன் கணக்கான வியூஸ் அளவுக்கு பயங்கர ஸ்டாராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் வந்து அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் டிராகன் படத்தை இயக்குனாங்க. அந்த படத்தில் வந்து சிறந்த கதாபாத்திரத்தோட அவர் நடிச்சாருன்னு தான் சொல்லலாம். குட்டி டிராகனா harshadkhan அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இரண்டு பேர்த்துக்கும் பயங்கர ஈக்குவலான நல்ல ஒரு கேரக்டர்னே சொல்லலாம். பிரதீப் ரங்கநாதனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பரான ஒரு கேரக்டர்னே கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வத் மாரிமுத்து அவர்களும் சொல்லியிருப்பாரு, இந்த ரோல் வந்து உங்களை பயன்படுத்தி நான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி எழுதலை அப்படிங்கிற மாதிரி மொட்டை மாடி பாட்டியில விஜய் சித்து அவர்களிடம் பகிர்ந்திருப்பாரு. உங்களுக்கான ஒரு கேரக்டர் நல்ல ஒரு ரோலா இருந்தால் மட்டும்தான் அந்த படத்தில் நடிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக ரொம்ப உண்மையா நான் எழுதின கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போது ஐசரி கணேசன் அவர்கள் வந்து தயாரிக்கிற படத்துக்கு வந்து தற்போது வந்து ஒரு ஹீரோவா ப்ரமோட் ஆயிருக்கிறாரு விஜய் சித்து அப்படிங்கிறது தான் வந்து ஹைலைட்டான நியூஸ்னே சொல்லலாம். அன்றே சொல்லியிருந்தார் மொட்டை மாடி பாட்டில் ஆர்ஜே பாலாஜி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க படம் நடிக்கிறாங்க அப்படின்னு உடனே உடனே புக் ஆயிட வேணாம், உங்களுக்கான படம் வர வரை நீங்க காத்துருங்க, உங்களுக்கு சூப்பரான கேரக்டர் வரும், அந்த படத்துல நீங்க பார்த்து நடிங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜே பாலாஜியினுடைய கருத்து தான் நினைவுக்கு வந்ததா விஜய் சித்து அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயம். இன்னும் சில வருடங்கள்ல வந்து கண்டிப்பா வந்து ஒரு மாபெரும் தமிழகத்தையே கலக்கிற ஒரு பெரிய ஆக்டரா வருவாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.